கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாவநாசபுரத்தை சார்ந்த பிரசாந்த் என்கிற அன்பு சகோதரருக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டிருந்த ஜெப விண்ணப்பம் 2, 1, என் தொழில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், கடன் மாற வேண்டும். பிரியமானவர்களே, இந்த ரெண்டு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. கடன் பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றணும், தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனை மாறும், உங்கள் தொழில் ஆசீர்வாதமாக இருக்கும். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வாதமான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் பிரசாந்த் என்கிற அன்பு சகோதரருக்காக அவங்க தொழிலுக்காக ஜெபிக்கிற தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீ சொன்னீர் உபாகமம் 28:12, நீ கையிடுகிற எல்லாவற்றிலும் உனக்கு பாக்கிய நன்மையை கட்டளையிடும்படிக்கு நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பேன். நீ கடன் வாங்குவது இல்லை, கடன் கொடுப்பா. தொழிலை ஆசீர்வதிங்க, கடன் வாங்காதபடி இவர்கள் கடன் கொடுக்கும்படிக்கு ஒரு நன்மை இவருடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். அப்படியே செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உன்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல ஆசீர்வதிப்பேன். இது ஒரு மாபெரும் வாக்குத்தத்தம். ஏசாயா 58:11 வசனத்தை ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். குறிப்பாக எல்லாரும் ஆமென்னு சொல்ல போகிறீங்க. ஆயுள் கால வாக்குத்தத்தமாய் ஆயுள் முழுவதும் இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும்படிக்கு நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல சலிப்பார். இந்த வற்றாத நீரூற்று ஆயுளுக்கும் வற்றாது. எந்த மாதத்தில் எவ்வளவு வெயில் அடித்தாலும் வற்றாது. அதுதான் ஆசீர்வாதமான நீரூற்று. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல. பிரியமானவர்களே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டம்.
அதோடைய அர்த்தம் என்னென்னா, எப்பொழுதும் நல்ல நீர் பாய்ந்து கொண்டிருக்கிற ஒரு தோட்டம், அதுதான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம். அந்த தோட்டத்துக்கு தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. நல்லா கவனிச்சுக்கிங்களா? நீர் நிலையங்கள் இருக்கிற இடங்களெல்லாம் மரம், செடி, கொடிகள் பச்சை பசேன்னு பூத்து குலுங்கி காய்ச்சி கனி கொடுக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு கர்த்தர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல செழிக்க பண்ண போகிறார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் நம்பிக்கை. வேதம் சொல்லுது, எரேமியா 17:7-8 வசனம், இந்த ரெண்டையும் சேர்ந்து வாசிக்கணும். கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு உஷ்ணம் வருகிறதை காணாமல் மழை வறட்சியான காலத்திலும் தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பான். யார் இந்த நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருக்க முடியும்னா, எந்த மனுஷன் எந்த மனுஷி கர்த்தரை நம்பியிருக்கிறாங்களோ அந்த மனுஷன் அந்த மனுஷிய கர்த்தர் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை எப்பொழுதும் பச்சையாக இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் மழை இல்லாத வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பான். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கொரோனா, அந்த கொரோனா டைமில் எல்லா பிஸ்னஸ்மேன் எல்லாருக்குமே ஒரு பெரிய சரிவு. அப்போது ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் நான் சந்தித்த பொழுது அவர்கிட்ட கேட்டேன், இந்த கொரோனானால் உங்களுடைய பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டுச்சா? அப்போ அவர் சொன்னார், பிரதர், அந்த கொரோனாவில் பிஸ்னஸும் பாதிக்கப்படலை, எங்களுடைய ஃபேமிலி லைஃப்பும் பாதிக்கப்படலை, எங்களுடைய மனசும் பாதிக்கப்படலை, கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார். நான் கேட்டேன், எப்படி? நாங்கள் கர்த்தரை நம்பி இருக்கிறோம், அவரை ஏன் நம்பி இருக்கிறனால கர்த்தர் எல்லாவற்றையும் எங்களுக்கு வாய்க்க பண்ணினார், எல்லாவற்றையும் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தார். ஒரு குறையும் இல்லாதபடிக்கு நாங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீர் போல கர்த்தர் செழிக்க பண்ணினோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களையும் கர்த்தர் அப்படியே செழிக்க பண்ணுவார், அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கலங்கணும். நல்லா கவனிங்க, நம்பிக்கையோடு வேதத்தை படிங்க. அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் மனுஷி பாக்கியவான், அவர்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல.
அவன் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, உங்களை நம்பி இருக்கிற உடைய பிள்ளைகளை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல செழிக்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.